பஞ்சபூத இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிற தத்துவத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து நெருப்பு அப்படிங்கிற ஒரு பூதத்தை பற்றி, ஒரு ஜென்ரலான வாழ்வியலை பற்றி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மணல் மற்றும் நீர், அதாவது நிலம், நிலம்ங்கிறது உணவு அப்படிங்கிறதும், நீர் அப்படிங்கிற போது நீர், குடிக்கிற நீர், இதை வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தில் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான நீர், சுத்தமான இயற்கையான உணவு மற்றும் நீர் என்பதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதற்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ நம்ம அதை வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நான் இயற்கையான முறையில் உணவு உற்பத்தி செய்து, நாமளே தற்சார்பாக உணவு உற்பத்தி செய்து உட்கொள்வது, அது மட்டும் இல்லாமல் மழை நீரை சரியான முறையில் சேகரித்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு நிகழ்வாக இருக்குது. நான் அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்வியல் அமைப்பு, வீடுடைய அமைப்பு, நில மேலாண்மை எல்லாமே மாறிப்போச்சு. அதுலேருந்து மாறி வருவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனநிலையிலேருந்து தயார்படுத்தி, ப்ளஸ் இடச்சூழலையும் தயார்படுத்தி கொண்டு வருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகின்றது. ஆனாலும் ஆகிவிடுவோம். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் தெளிவாகிவிட்டது. சுத்தமான இயற்கையான நீரும் உணவும் தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்பதை நம்ம வந்து தெளிவாக புரிந்து கொண்டோம் நம்மளோட பஞ்சபூத ஆரோக்கிய வாழ்வியலில். இப்போது அடுத்தது நெருப்பு என்ற ஒரு பூதம். நம்ம வாழ்வியலில் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நீர் எடுத்துக்கிறோம், உணவு எடுத்துக்கிறோம், சரி. ஆனால் நீர் நெருப்பு என்ற பூதம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நெருப்பு அப்படிங்கிறது நம்ம கூட எப்படி வருது அப்படின்னா, ஒரு ஆற்றல், இயக்க ஆற்றலாக வச்சுக்கலாம். இப்போ உராய்வுனால நெருப்பு உருவாகும் அப்படின்னா, நம்ம இயக்க ஆற்றல், உழைப்பு அப்படிங்கிறதுல நம்மளுடைய நெருப்பு ஆற்றல் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ உழைப்பு அப்படின்னு நம்ம நோக்கினா நம்ம உழைப்புக்கு என்ன நினைப்போம்? நம்மளோட உணவு, நீர், இதுக்காக உழைக்கலாம், தனக்காக ஒரு ஜான் வயிற்றுக்காக உழைக்கிறோம். ஆனால் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இயக்கத்தை கொண்டு போகும்போது அது பணமாக மாறுகிறது. அப்போ நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாம் யாருக்காக? நமக்காக தான். அது எதற்காக? நம்மளுடைய ஆரோக்கியமாகவும் நம்மளோட மகிழ்ச்சியான வாழ்வியலுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். நம்மளோட ஆசைகளுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறோம். அப்போ ஆசை என்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அங்கே ஆசைங்கிறது பேராசையாகி பெருந்துன்பத்துக்கும் மாறலாம். ஆனால் ஆசை என்பது பேராசையாகி நம்மளுடைய வாழ்வியலில் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இயற்கை முறையில் உணவை உற்பத்தி செய்ய வேண்டும், சுத்தமான மழைநீரை சுத்தமாக நல்ல நல்லபடியாக சேகரித்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு பேராசை இன்றைக்கி நிலமையில் அதுவே ஒரு பேராசை தான். அது ஒரு ஆசையில் பேராசை லெவலுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மழைநீரை இயல்பாக எல்லாராலையும் சேகரித்து குடிங்கன்னா சேகரித்து வைத்து குடிக்க முடியாத ஒரு சூழலில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி பக்குவப்படுத்தி சேகரிப்பது அப்படிங்கிறது.
அதே போல் இயற்கையான முறையில் உணவு உற்பத்தி செய்து கொள்ளலாம் என்றால் அதற்கும் இயற்கையே இயற்கைக்குள் ஒரு சுழற்சி இருக்கிறது. அந்த சுழற்சியும் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழலாக தான் இருக்குது. அப்போ அதையே நம்ம வந்து வென்றெடுத்து வருவது அப்படிங்கிறது எப்படி நம்மளோட ஆசையை நிறைவேற்றுவதற்கு எவ்வளோக்குள்ள கஷ்டப்படுறோமோ அதே போல் இந்த இயற்கையான உணவு நீர் ச எடுத்துக்கொள்வதிலும் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சவால்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால தான் சொல்லக்கூடியது எளிமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து இயற்கையான முறையில் உணவும் நீரும் மாறிவிட்டாலே ஆரோக்கியம் நாம் திரும்பி விடலாம் என்று சொன்னாலும் நோய்களுக்கு நாம் ஆட்பட்டு கிடக்கிறோம். அதுலேருந்து விடுபடணும், நம்ம ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழணும். அப்போது அந்த விகி விகிதத்தில் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய வேலை, இந்த நெருப்பு சக்தியை சரியாக பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அந்த லெவலுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிற என்ன ஒரு புரிதல் கிடைக்கிது. அப்போ நம்ம ஒரு புரிதல், இப்போ வந்து நெருப்பு சக்தி அப்படிங்கிறதுல நம்ம வந்து பணத்தை சம்பாதிக்கிறோம். அப்போ பணம் சம்பாதிக்கிறோம், அந்த பணத்தை எப்படி பயன்படுத்துவது, நம்ம இயற்கை வாழ்வியலுக்கு எப்படி பயன்படுத்துவது, நிலத்தை ஆக்கிரமிப்பது, நிலத்தை வாங்குவது. அப்போ நிலம் என்ற ஒன்று தான் நம்மளுடைய உணவையும் சரி நீரையும் தக்க வைப்பதற்கும் ஒரு மூல ஆதாரமாக இருக்கிறது. அப்போது பணம் என்பது தங்கத்தை விட எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்மளுடைய நிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ பணம் சேகரிப்பது, சம்பாதிப்பது அப்படிங்கிறதுல ஆடம்பரத்தை, ஆடம்பரம்னா மிகப்பெரிய உய மேல் உயர்ந்த ஆடைகள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, இன்னும் நிறைய வாழ்வியலில் வீடு மிக பெருசாக வாங்குறது. இதில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தவறுகள் செய்கிறோம் தவறுகள் செய்கிறோம். எல்லாருமே தவறு செய்கிறோமா அப்படின்னா இல்லை. ஆனால் நான் தவறு செய்கிறேன்னா நான் உண்மையிலேயே கொஞ்சம் மேலாண்மையில் கொஞ்சம் கொஞ்சம் கோட்டை விடுகிற அந்த மேலாண்மை கோட்டை விட்டாலும் திரும்பவும் அந்த இடத்துக்கு திரும்பி வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். அதனால தான் என்னுடைய வீடியோஸ் வருவதற்கு தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. என்னுடைய வாழ்வியலோடு என்னுடைய வீடியோஸ் இருக்கும், என்னுடைய கருத்துக்கள் என்னுடைய வாழ்வியலோடு மே ஏற்றம் இறக்கத்தோடு சேர்ந்திருக்கும். அதுதான் நம்ம வந்து நம்ம ஒன்று நினைப்போம், நடப்பது ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது விதியோடு மதியும் சேர்ந்து கிடக்குது. ஏன்னா என்னுடைய பழைய வீடியோஸ் ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு போட்டிருப்பேன். அது பிறகு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து திரும்பி அதை நான் படிக்கும் பொழுது அதெல்லாம் வெல்ல முடியாதுங்க, விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இடைப்பட்ட காலத்தில் எனக்கு ஒரு கடந்த ஒரு ஒரு ரெண்டு வருடமா ரெண்டு வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அமைஞ்சது. ஏன்னா நான் வந்து என்னுடைய திட்டங்கள் கொஞ்சம் சிதறிடுச்சு, ஒரு மாற்று வழியில் போயிட்டேன். திரும்பவும் அதே இடத்துக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறேன். வரும்பொழுது விதினா என்ன, மதினா என்ன அப்படிங்கிற ஒரு மாற்று கருத்து திரும்பவும் வருது. அப்போது இங்கிருந்தால் நான் புரிந்து கொள்கிறேன், விமர்சனம் என்பது இறப்பு வரை இருந்து கொண்டே தான் இருக்கும்.
நம்ம ஒரு ஒரு கருத்தை சொல்லியிருப்போம், அந்த கருத்தியல்படி வாழ்ந்திருக்க மாட்டோம். அப்போ வாழ்ந்திருக்க விட்டால் அது வந்து விமர்சனமாக மாறும். நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாமே விம விமர்சனமாக மாறும். ஆனால் மாறினாலும் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் நம்மளுடைய பழமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. இறப்பு வரை விமர்சனங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா நேற்றைய சூழலுக்கு தகுந்தவாறு நம்மளுடைய கருத்துக்கள் இருந்திருக்கும், ஆனால் இன்றைய சூழல்படி நம்மளுடைய செயல்பாடு இருக்கும். அப்போ செயல்பாடுகள் என்பது அந்தந்த சூழலுக்கு தகுந்தவாறு அமைந்தாலும் அதில் அது ஒரு சரி இருக்கும். அடுத்து கடந்து வரும் பொழுது அந்த சரியை பயன்படுத்தி நம்ம திரும்பவும் அந்த கருத்துக்கள் மாறிக்கொண்டு வரும். இப்போ காலத்திற்கு தகுந்தவாறு நம்மளோட கருத்துக்கள் மாறலாம் அப்படிங்கிறத நம்ம போச்சு. அப்போ மாறினாலும் திருப்பியும் மாறி வர்றது அதுதான் நம்மளுடைய மதி. அப்போ கால சூழலுக்கு ஏற்ப நாம் கற்றுக்கொண்டது தான் மதி. அந்த கற்றுக்கொண்டதுக்கு தகுந்தவாறு கருத்துக்கள் மாறலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்ற புரிதல் எனக்கு இப்போ தான் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு சில நம்ம வந்து நெருப்பு சக்திகள் கஷ் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிறதால நம்ம வந்து இயற்கை வாழ்வியல் தகுந்தவாறு போகணும்னு நினைக்கிற இடத்துல ஒரு சில செலவுகள் ஆடம்பரமாக செய்து பணத்தை வீணடித்து விடுகிறோம். அப்போது இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அப்போ இந்த உஷாராக இருக்கணும்னா நம்ம சூழலையும் சரிப்படுத்தியாச்சுன்னா நம்ம அந்த இடத்துல உஷாராக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் மதியாக மாறி வருது. அப்போ விதிங்கிறது இயல்பாக ஒரு சூழலோடு வருது. அதில் இயக்க சக்தியும் விதியோடு மூலசக்தியாக நம்மளோட இருக்குது. அப்போ உழைப்பு என்ற நெருப்பு சக்தி நம்மளோடு ஆழமான மூலசக்தியாக இருக்குது. இந்த நெருப்பு மூலசக்தி அப்படிங்கிறது நம்மளோட உணவை ஜீரணிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் இல்லையா? இப்போது நெருப்புங்கிறது குறைந்த நெருப்பு, அதி அதிக நெருப்பு, ஒரு ஒரு சரியான வெப்பநிலை, நம்மளுக்கு தேவையான ஒரு வெப்பநிலை. அப்போ நம்மளுக்கு எப்பவுமே ஒரு வெப்பநிலை நம்ம உடலோடு இருக்குங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். அந்த வெப்பநிலையை சமநிலையாக வைத்து கொண்டாலும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அந்த சமநிலை எங்கே கெடும்? ஒரு புறச்சூழலாலேயோ இல்லை உணவாலேயோ நீராலேயோ எதனாலேயோ கெடலாம், கெட்டாலும் திரும்பி வரும். அப்போது அப் அண்ட் டவுனுக்கு தகுந்தவாறு நம்ம உடலை சீராக்கக்கூடிய சக்தி இருக்குது நம்ம அந்த உடலில். அது உயிர் சக்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அஞ்சு பூதங்களை எடுத்தாலும் அஞ்சுக்கும் மூலமாக இருக்கிறது உயிர் சக்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த உயிர் சக்தி எதோட சேர்ந்ததாக இருக்குது? குளிர்ச்சியும் வெப்பமுமாய் இருக்குது. அப்போ எது? ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது தானே உயிர் சக்தியாக எடுப்போம். அந்த உயிர் சக்தி விந்து சக்தி அப்படிங்கிறது எந்த இடத்துல வந்துடும்? ஒரு இயங்கு சக்தி நெருப்பு சக்தியோட வந்துடும், குளிர்ச்சி சக்தியோட வந்துடும். நீர் பூதத்தோடையும் ஒரு முதன்மையாக குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறதும் அங்கே நீர் சக்தி ஒரு மிகப்பெரிய செயலை ஆற்றும். அதுவே இயங்கு சக்தியான நெருப்பு சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஆற்றலாக அங்கு செயல்படும். அப்போது நெருப்பு என்ற பூதம், நெருப்பு என்ற பூதம் மிக முக்கியமான ஒரு ஆற்றலாக நம்ம உடலோடு இருக்கிறது. அது வந்து நம்ம விந்து சக்தியோடு உயிர் சக்தியோடு இயங்கி வரக்கூடிய ஒன்று. இது நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்மளுடைய உழைப்பாகவும் பணமாகவும் வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போது பணத்தை சம்பாதிப்பதில் நம்முடைய இயங்கு சக்தியான நம்முடைய நெருப்பு சக்தி இயல் செயல்படுகிறது. அந்த பணத்தை சம்பாதித்து நாம் வந்து வாழ்வியலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். நமக்கான உணவை இயற்கையான உணவாகவும் இயற்கையான நீராகவும் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் பணத்தை. அப்போ இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணுறது, இந்த வாழ்வியல் முறையில் நம்ம எப்படி அதை தயார்படுத்தி கொள்வது என்பது தான் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அப்போது இதுக்கு வந்து விதியும் மதியும் தெரிந்திருக்க வேண்டும். மதிங்கிறது நம்ம வந்து காலல் சூழல் அப்படின்னா இந்த இயற்கை தான் விதிங்க. சூரியன் காலையில் எழுந்திருக்கும், மாலையில் போயிடும். அப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குது, மதிய நேரம் ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குது. அப்போ வெளியில் அதிகமாக அலைய வேண்டாம். காலையில் வெளியில் அதிகமாக அலைஞ்சிக்கலாம், சாயங்காலம் அதிக அதிகமாக அலைஞ்சிக்கலாம். அப்போ இதுலேருந்து விதிங்கிறது சூரியன் காலையில் உதிச்சு மாலையில் மறையும். இந்த இடைப்பட்ட நடுவு காலத்தில் வெ வெப்பம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அப்போ இயற்கையை நம்ம புரிந்து கொள்கிறோம். இயற்கையை என்ன சூழல் நடக்குதோ அதை வந்து நம்மளுக்கு நம்மை தவிர்த்து சூழல் பின்பக்கமாக இருக்கிற நம்மை தவிர்த்து மற்ற எல்லாமே இயற்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இயற்கை எப்படி நடந்து கொள்கிறதோ அதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதுக்கு பேர் தான் விதி. இது என்னுடைய இன்றைய கருத்து. அதாவது சூரியன் காலையில் வருது, அந்த வெப்பம் வந்து நம்மளுக்கு தேவையான ஒரு வெப்பம். அப்போ சூரியன் உதித்து வரும்போது அதனோடு நாம் பழகுவது, அதாவது சூரியன் அந்த வெளிச்சத்தை, அந்த காலை சூரிய வெளிச்சத்தை, அந்த ஒளியை நம் உடலில் வாங்கிக் கொள்வது நம்மளுக்கு ஆரோக்கியம். அதே நேரம் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அந்த நேரம் சூரிய ஒளியில் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறது நம்ம உடலுக்கு ஆரோக்கிய கேடு. ஓகேங்களா? இதை நம்ம புரிந்து கொள்கிறோம். இந்த இது வந்து சூரியன் வந்து அது எப்பவும் ஒரே போல தான் நெருப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது இப்படி தான் இருக்குது. அந்த வெப்பம் நம்மளுக்கு இப்படி நம்மளுக்கு பயன்படுது, நம்மளுக்கு பயன்படலை அப்படிங்கிறத புரிந்து கொள்வது நம்மளுடைய மதி. அப்போது அந்த விதியை புரிந்து கொண்டு, அந்த இயற்கையை நம்ம புரிந்து கொண்டு மதிக்கு தகுந்தவாறு நம்ம நம்மை மாற்றிக்கொள்வது, நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மதி. அப்போ நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த சூழலில் இயற்கையை நம்ம இன்னும் புரிந்து கொள்ள முடியல. இயற்கையை நம்ம இன்னும் புரிந்து கொள்ள முடியலை அப்படின்னா எதை நம்ம புரிந்து கொள்ள முடியலை? புதுசு புதுசாக நம்மளுக்கு புதிய புதிய இயற்கை படைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது.
சூரியன் அன்றிலிருந்து இன்றைக்கி வரையும் சூரியன் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி ஏகப்பட்ட தகவல்கள் எழுதப்பட்டு விடுது. சூரியனை பற்றியோ சந்திரனை பற்றியோ இல்லை வியாழனை பற்றியோ செவ்வாயை பற்றியோ கிரகங்களை பற்றியும் இந்த காலசிலை மழை எப்போ எந்த காலத்தில் பெய்யும், ஐப்பசியில் மழை பெய்யும், ஐப்பசியில் அடமழை பெய்யும், கார்த்திகையில் மார்கழியில் குளிர் இருக்கும், இந்த மாதிரி நிறைய தகவல் வந்து நம்மளுக்கு ஏடுகளில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த இயற்கை இப்படி இருந்துச்சுன்னு எழுதி வச்சுட்டு. அதே போல் மக்கள் எப்படிப்பட்ட மக்கள், எப்படி சூதுவாதமானவர்கள் அப்படிங்கிறத பற்றியும் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நம்மளுக்கு புதிய புதிய பிறப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை சுற்றி நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களே என்னால் நம்மளை புரிந்து கொள்வதற்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த சூழலுக்கு தகுந்தால் நம்மளும் மாறி ஏறி இறங்கி ஒரு நாள் இயற்கை வாழ்வியலை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். டபக்குன்னு பார்த்தா அதை பேச மாற்றுவோம், மறைப்போம். மறைக்கணும். அதாவது உண்மையே சொல்லணும்னாலும் சில நேரம் பொய்யும் சொல்ல வேண்டிய இருக்க ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா நம்மளை தற்காத்து கொள்வதற்காக ஒரு சில விஷயங்கள் மறைக்க வேண்டிய இருக்கிறது. இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் மூலமான நம் சக்தி நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தானே. நம்மளை தற்காத்து கொள்வதும் அப்படிங்கிறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு தான். அப்போ அதுக்கு தகுந்த ஒரு கருத்துக்கள் ஏற்றம் இறக்கமாக வந்தாலும் திருப்ப நம்முடைய மூல சக்தியாக இருக்கக்கூடிய ஆழத்தில் உள்ள கரு இந்த பஞ்சபூத இயற்கை ஆரோக்கிய வாழ்வியலை பற்றி தான் இருக்கும். அது க அப்படியே கடந்து கடந்து போகும். இருந்தாலும் எல்லாவிட்டாலும் மனம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அது நல்லது, அதை நல்லதையே நினைக்கும் எண்ணம் தெளிவாக இருக்கும். வெளியில் உள்ள வார்த்தைகள் வேறு இருந்தாலும் உள்ளே இருக்கும் மனதை புரிந்து கொள்ளாவிட்டால் நாம் சரியாக பஞ்சபூத ஆரோக்கிய வாழ்வியலுக்குள்ளே போக முடியாது. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு கருத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும், விமர்சனத்தையும் பார்த்து வைக்க வேண்டும், சரியாக பேச வேண்டும். அப்படிங்கிறதுல நம்ம கருத்துகளும் சரியாக பேச வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால அமைதியான முறையில் நல்லபடியாக ஒரு சில கருத்துக்கள் வெளியில் செல்ல வேண்டும். அதாவது உண்மை ரகசியம் வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல இந்த பஞ்சபூத ஆரோக்கிய வாழ்வியல் கருத்துக்கள், இந்த இயற்கையை எப்படி இந்த உலகம் இந்த வாழ்வியல் முறை எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்ற கருத்து அடுத்தடுத்து வெளிவந்துக்கிட்டே இருக்கும். அது முயற்சிகளாக இருந்துக்கிட்டு இருக்கும். இது ஏற்றம் இறக்கமாக விமர்சனமான கருத்துக்களாக இருந்தாலும் அதில் ஒரு நன்மை என்பது முடங்கி கிடக்கிறது. உண்மை என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அதில் விதியாகவும் மதியாகவும் மாறி மாறி வரும். இதில் எந்த ஒரு தவறுதலும் இல்லை. எல்லாமே சரியான ஒரு வாழ்வியலாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியமான வாழ்வியலுக்குள்ளே போவதற்கான கருத்துக்களே இந்த சேனலில் வரும்.
ஓகேங்களா? அப்போது நெருப்புங்கிற மூலசக்திக்குள்ளே நம்ம இயற்கையை புரிந்து கொள்வதற்கான ஒரு மதி நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த மதி நெருப்போடு வருமா, இல்லை ஆகாயத்தோடு வருமா, இல்லை காற்றோடு வருமா? இதை நம்ம இன்னும் அடுத்தடுத்த பார்வைகளில் பார்க்கும் பொழுது இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிற ஒன்றுக்குள்ளே நம்ம போவதற்கு நிறைய தடைகள் இருக்கிறது. அதை நம்ம நெருப்பு சக்தியால், இயக்க சக்தியால் உடைத்து நம்ம தாண்டி அந்த இயற்கை வாழ்வியலுக்குள்ளே செல்ல வேண்டும். நம்ம நெருப்பு சக்தியை பயன்படுத்த வேண்டும், பணத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.